பல முன்னணி நட்சத்திரங்களுடைய நடிப்பில் வெளிவந்த கல்கி படம் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அடைஞ்சது. ஸோ இந்த கல்கி படத்தோடைய சீக்வலுக்காக ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் கல்கி 2ல் இனிமேட்டு கல்கி சீக்வலில் தீபிகா படுகோனே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டதற்கு, அதாவது கல்கியில் நடித்ததுக்கு வந்துட்டு இவங்க வந்து 20 கோடி கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட 25லேருந்து 30 கோடி கிட்ட வந்து அவங்க டிமாண்ட் பண்ணுறதாகவும், ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் மட்டும்தான் வந்து ஷூட்டிங் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் நிறைய ரீசன்ஸ் வந்து எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு தீபிகா மேலே வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த வாட்டி அதிகமாக டிமாண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர் தான் வந்து அவங்களுடைய எக்ஸ்பென்ஸை வந்து கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய டீம் வந்து 25 மெம்பர்ஸ் உள்ள ஒரு டீம். அந்த டீமுக்கு ட்ராவல், ஃபுட்டு, அக்காமடேஷன்னு எல்லாமே வந்து ப்ரொடியூசர் தான் வந்து செய்யணும். எனக்கு மட்டும் செய்யாமல் என்னுடைய டீமுக்கும் செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டிமாண்ட் வந்து பண்ணுறதால தீபிகா அவர்களை இந்த படத்துல இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி தாங்க கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, தீபிகாவுடைய ரோலில் வேறு எந்த நடிகையை நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், தீபிகாவுடைய ரோலில் வேறு எந்த ஆக்ட்ரஸ் நடித்தா பொருத்தமாக இருக்கும் அந்த கதாபாத்திரத்திற்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கோங்க. அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.